நீ என்னுடையவன். ஏசப்பா நம்ம மேல ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. உலகத்தின் மனிதர்கள் எல்லாம் நம்மை மறந்திருக்கலாம். எனக்காக யாருமே இல்லையே, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, நான் நேசித்தவர்கள் கூட என்னை விட்டு விலகிட்டாங்களேன்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? ஏசப்பா நம்மை மறவாத தேவனாக நம்ம கூடவே இருக்கிறாங்க. தாயின் கருவிலே நாம் உருவாகுவதற்கு முன்பாகவே அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்மை மீட்டு கொண்ட தேவன், நம்மை பெயரிட்டு அழைத்த தேவன், நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய மகன் என்று அன்பாக அழைக்கிறார். உலகத்தின் மனிதர்களால் நாம் காயப்படுத்தப்பட்டிருக்கலாம், வேதனைப்படுத்தப்பட்டிருக்கலாம், நொறுக்கப்பட்டிருக்கலாம். ஏசப்பா நம்முடைய காயங்கள் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, ஆனால் ஏசப்பாவே நம்மை தேடி வந்து அவருடைய பிள்ளையாக நம்மை தெரிந்திருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் அந்த வேளையில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? அவருடைய நாமத்தை நாம் துதித்து மகிழும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.